அல்லாஹுவை அறிஞ்ச மக்களுக்கு மத்தியில முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இந்த மக்களுக்கு நபியா அனுப்ப காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். காரணம் என்னன்னா, அந்த மக்கள் எல்லாம் அல்லாஹு தான் இறைவன்னும் இன்னும் மக்களை நேர்வழிப்படுத்தத்தான் தூதர்களை அனுப்பி இருக்கிறான்னு தெரியும். ஆனா அந்த மக்கள் பண்ற தப்பு என்னன்னா, இந்த உலகத்தை ஆளும் சக்தி அல்லாஹுக்கும் உண்டு, மற்ற சிலைகளுக்கும் உண்டுன்னு நம்பினதுதான். இங்க சிலைகள்னு குறிப்பிடப்படுவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே சிலையா வடிவமைச்சு கஅபாக்குள்ள வச்சு துவா செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. இதே போல மலக்குமார்களுக்கும் சரி மற்ற நபிமார்களுக்கும் சரி அல்லாஹுக்கு இணையாக வழிபடக்கூடியவங்களா இருந்தாங்க. இப்படி கஅபாவையே பராமரித்து வருகிற இந்த மக்களை நேர்வழிப்படுத்துவதற்கு தான் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தூதரா அனுப்பி வச்சான். இப்படி அல்லாஹ்னு யாருன்னு தெரிஞ்ச மக்களுக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய 23 ஆண்டுகால நபித்துவத்தை எத்தி வச்சிருக்காருங்கிற விஷயத்த நாம தெரிஞ்சுக்கணும்.